Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக தாங்க இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த ராசி பலன்களை முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல புதன், சூரியன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய தினம் இருக்கிறாருங்க. அதனால இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இன்னைக்கு இரவு வந்து முடிவடைகிறது. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இன்றைய தினம் முக்கியமான சில விஷயங்களை கவனிச்சு ஆகணும் நண்பர்களே. நிதானம் மற்றும் பொறுமை ஆகியவற்றை வந்து அணிகலன்களாக நீங்கள் அணிந்து கொண்டு இன்றைய தினத்தை வந்து சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. மேலும் சில விஷயங்களையும் நாம் வந்து பார்க்கணும். அது என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக நீங்கள் வந்து உங்க காரியங்கள் அல்லது உங்க செயல்பாடுகளுக்காக நீங்க அதிகமாக செலவு பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க முக்கியமான சில செலவுகள் இருந்தால் அதை நாளைக்கு செஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப அவசியமான சில செலவுகள் மட்டும் செய்யுங்க. அதை தவிர்க்கவே முடியாது அப்படின்னா மட்டும் அந்த செலவுகளை இன்னைக்கு செய்யுங்க. மற்ற செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போகிறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தருங்க. பார்த்தீங்கன்னா சில செலவுகள் வந்து செய்ய வேண்டிய தேவைகளே இல்லாத சூழல் கூட உங்களுக்கு ஏற்படலாங்க. பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. யாரும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போறது அது மாதிரி வேலையில நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. யார்கிட்டயும் கடன் கொடுத்து நீங்க ஏமாந்துடக்கூடாதுங்க. மேலும் சில பேர் கவர்ச்சிகரமான ஆசை ஆஃபர் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆசை வார்த்தை காட்டி உங்க பணத்தை வந்து சில தவறான விஷயங்களை முதலீடு செய்ய ஆசையை தூண்டி விடுவாங்க. அதனால நீங்க பொறுமையாக இருக்கணுங்க. பணத்தை வெளியவே எடுக்காதீங்க. எந்த விஷயத்திலையும் முதலீடுகள் எதுவுமே இன்னைக்கு செய்யாம இருக்கிறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். ஸோ பண விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க மனசுல தேவையில்லாத பயம்லாம் தேவையே இல்லைங்க. நீங்க வந்து என்ன பண்ணணும்னா உங்க வழக்கமான வேலையில மு- முதல்ல முடிச்சிருங்க. உங்க வழக்கமான வேலையில நீங்க எந்த தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரிங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க வழக்கமான வேலையில டியூன் பண்ணிட்டு நீங்க வந்து சிறப்பாக உங்க காரியங்களை வந்து முடிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான வேலையை தான் நீங்க செய்ய போறீங்க. புதுசாக எதுவும் ட்ரை பண்ண போறதில்லை. அதனால தைரியமாக உங்க வழக்கமான வேலைகளை முடிங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களை டியூன் பண்ணிட்டு சிறப்பாக செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. அது உங்க உத்தியோகத்திலும் பொருந்தும், உங்க குடும்பத்திலையும் பொருந்தும். குடும்பத்துல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப முக்கியங்க. எந்த காரணத்தை கொண்டும் மனசுல தேவையில்லாத பயம், பதற்றம் போன்ற உணர்வுகளை வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படணும். ஆனால் அசட்டு தைரியம் இருக்கக்கூடாதுங்க. புதுசாக ட்ரை பண்ணாதீங்க, வழக்கமான வேலைகளை செய்யுங்க. அது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் கோபத்தை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணியே ஆகணுங்க. பொறுமை, நிதானம் ஆகியவற்றை அணிகலன்களாக கொண்டு இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அது எந்த வகையில் பண்ணலாம்னா தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்வதன் மூலமாக உங்களால் கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ கோபம் என்பது மிகப்பெரிய எதிரிங்க. அதை நீங்கள் உங்ககிட்ட இருந்து அண்டை விடாமல் தூரத்திலே தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான மூணாவது விஷயம். இன்றைக்கு மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேச்சுக்களை ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் கூட நீங்கள் தேவையில்லாத அரட்டை அடித்து நேரத்தை வந்து வீணாக்கி உங்களை வந்து செயல்பாடுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக தாமதமாக்கி கொண்டு உங்களை பதற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. வழக்கமான வேலைகளை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட்டும் ரொம்ப முக்கியங்க. நேர மேலாண்மை ரொம்ப முக்கியம். ஸோ வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். மற்றவங்க கூட அதிகமான பேச்சுவார்த்தையை வச்சுக்காதீங்க. மேலும் யாரு கூடயும் நீங்கள் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாம இருக்கிறது நல்லது நண்பர்களே. நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை வந்து பேசி அரட்டை அடிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஆர்கியூமெண்ட்டும் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதனாலேயும் உங்களுக்கு நேரம் வீணாகுங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. மேலும் உங்களுக்கும் டென்ஷன் ஆகும். வார்த்தைகளை கவனமாக இருக்கணுங்க. அது முக்கியமான ஒரு விஷயமா இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா உங்கள் காதல் வாழ்க்கையிலும் பொருந்தும். மேலும் உங்கள் திருமண வாழ்க்கை மற்றும் உங்களது வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை எல்லா இடத்துக்குமே வந்து நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே பொருந்துங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நான்கு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணுங்க. நீங்கள் மிக முக்கியமான வகையில் நீங்கள் வந்து பதற்றம் இல்லாமல் செயல்படுறது ரொம்ப முக்கியங்க. பொறுமையோடு செயல்படும் போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான வேலையை தான் நீங்கள் செய்ய போறீங்க. அதனால மனசுல எந்த தயக்கமுமே நீங்கள் காட்ட தேவையில்லைங்க. நிதானித்து செயல்படுங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேரும். கண்டிப்பாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு மிக சிறப்பான வகையில் நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொள்ள வாய்ப்புகளை வந்து உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதிகமான கலோரி தரக்கூடிய உணவுகள்லாம் தவிர்த்து விடுங்க. ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, உடம்புக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கிறது போன்ற வேலையெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சில நம்பிக்கையான நபர்களுடைய ஆலோசனையின் பேரில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப அவசியம்னா மட்டும் நீங்கள் அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்களுடைய ஆலோசனை பிரகாரம் நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதை நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டு வேலையெல்லாம் முடிக்க முடியும் உங்களால். அதுக்கு உங்கள் குழந்தைகள்லாம் உதவி செய்வாங்க. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்கள் வாழ்க்கை துணை, அதுவும் மனம் கலந்த காதலோட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தாலும் நீங்களே அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாத வகையில சில தவறான வார்த்தைகளை விட்டுறாதீங்க. தவறான நடவடிக்கைகளை இன்னைக்கு மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் அது உங்களால் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ண முடியாது. சின்ன வருத்தங்களாக இருக்கலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் திருமண வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளை நீங்கள் அமைவதற்கு இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து நீங்களே கெடுத்துக்காம இருந்தால் போதுமானது. போதை பல பழக்க வழக்கங்களை நீங்கள் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு பொறுமையா இருங்க. நாளைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ராஜா வாழ்க்கை காத்திருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரீன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்துல சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்க உங்களை வந்து டியூன் பண்ணிக்கிட்டு அனுசரித்து போனீங்கன்னா சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களே. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்க சொந்த ஆஹ் விருப்ப வெறுப்புகள் இல்லாம நீங்க வந்து பொதுப்பணியோடு பொதுத்தன்மையோடு நீங்க நடந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. நிதானமா செயல்படுங்க. இன்றைய தினம் உத்தியோகம் மற்றும் சமூக உறவுகளை நீங்க வந்து சிறப்பாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நிதானத்தோடு செயல்படுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அனுசரித்து போங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு உணவு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கட்டுப்பாடு வேண்டுங்க. போதைப் பொருட்கள்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எதிர்பாராத சில நிகழ்வுகள் உங்களை சுத்தி நடக்கிறதுனால உங்க மனசுல சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனா அது நல்ல மாற்றங்களாக இருக்கணுங்க. பாசிட்டிவா யோசித்து நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். மனசை வந்து கட்டுப்பாடா வச்சுக்கோங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு அண்டை வீட்டார் முதற்கொண்டு சக ஊழியர்கள் முதற்கொண்டு எல்லா கூடயும் நீங்க பழகும்போது கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ளுங்க. விவேகம் தான் உங்களுக்கு முக்கியம், வேகம் தேவையில்லை. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே சிறப்பான ஒரு நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கும். பதட்ட பதட்டப்பட தேவையில்லைங்க, பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு விவேகம் மட்டும் இருந்தால் போதுமானது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.